வணக்கம். நம்மளுடைய ஸ்டூடெண்ட் இந்த mensuration 2D கான்செப்ட்லேருந்து ஒரு டவுட் கேட்டிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக முக்கோணத்தோட பரப்பு காண்க அப்படின்னு கேள்வி கேட்டுருவாங்க. அதில் கொடுத்துருக்க டேட்டா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முனைகள், ஓகே, அதாவது புள்ளிகள், உச்சிகள், இந்த மாதிரி கான்செப்டில் டேட்டாஸ் கொடுத்துட்டு அவங்க முக்கோணத்தோட பரப்பு கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்லாம் நிறையா கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கு ஒரு ஃபார்முலா நீங்கள் மைண்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். என்ன ஃபார்முலா அப்படின்னா A equal to 1/2, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 1/2. இப்போ ஈஸியாக நோட் பண்ணிடலாம். x 1ன்னு ஆரம்பிச்சு அப்படின்னா ஒயில் வந்து 2ன்னு ஆரம்பிச்சணும். அதாவது 1 2 3 அப்படியே மாற்றி மாற்றி மைனஸ் y3. Okay, bracket வெளியில் எக்ஸ் வரணும், ப்ராக்கெட்டுக்குள்ளே ஒய் கான்செப்ட் வரணும். ப்ளஸ் x2 into 2வில் ஆரம்பிச்சிச்சா அடுத்து 3 வரணும். இப்போ 3க்கு அப்புறம் அடுத்து 1 தான் வரணும். அப்படியே 1 2 3 தான் ரிப்பீட் ஆகணும். அடுத்து ப்ளஸ் x3 3ன்னு ஆரம்பிச்சுன்னா y1 minus y2, இதுதான். ஓகே, ஸோ இதை நீங்கள் கரெக்டாக இங்கே வேல்யூஸை சப்ஸ்டியூட் பண்ணணும். இப்போ இதில் நீங்கள் வேல்யூஸ் கரெக்டாக நோட் பண்ணுங்கள். மொதல் இருக்க ஃபஸ்ட்டு இருக்கிறதுல x1 y1, second இருக்குது x2 y2, third இருக்குது x3 y3. இதுதான் இப்போ கரெக்டாக நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஸோ இதுதான் முக்கியமானது. ஃபார்முலா என்ன, எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லிட்டேன். இப்போது இதில் கரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணி சிம்ப்ளை பண்ணுங்கள். 1/2 இன்ட்டு x1ஓட வேல்யூ 1, ப்ராக்கெட்டில் y2ஓட வேல்யூ 4 மைனஸ் y3ஓட வேல்யூ மைனஸ் 6. அப்போது ஃபார்முலா வரக்கூடிய மைனஸ் அங்கே y3யில் இருக்கக்கூடிய மைனஸ், மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு மாறிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இதை குயிக்காக நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். அதே போல் x2ஓட வேல்யூ என்ன? x2ஓட வேல்யூ -3. அப்போ இங்கே ப்ளஸ்க்கு பதிலாக நீங்கள் டேரெக்டாக மைனஸே நீங்கள் யூஸ் பண்ணிடலாம். அப்போது -3. அதுக்கடுத்தது பாருங்கள், y3 minus y1, y3ஓட value என்ன? -6. -6 நோட் பண்ணிட்டேன். y1ஓட வேல்யூ +2 தான். அப்போ ஃபார்முலா வரக்கூடிய மைனஸ் அந்த 2 வேல்யூ, புரிஞ்சுங்களா? அதே போல் x3ஓட வேல்யூ, x3ஓட வேல்யூ என்ன? -5. அப்போது இங்கே ப்ளஸ் பதிலாக மைனஸே நீங்கள் நோட் பண்ணிடலாம். -5 இன்ட்டு y1ஓட வேல்யூ, y1ஓட வேல்யூ 2. அடுத்து y2ஓட வேல்யூ, y2ஓட வேல்யூ 4. ஆனால் அவங்க ஃபார்முலா வரக்கூடிய -4. புரிஞ்சுங்களா? ஸோ இதுதான். இப்போ சிம்பிளை பண்ணுங்கள். 1/2 இன்ட்டு 1, இங்கே ப்ராக்கெட்டுக்குள்ளே 4 + 6 10 தானே, 10 -3, இங்கே -8ன்னு வரும் ப்ராக்கெட்டுக்குள்ளே. அதே போல் -5 ப்ராக்கெட்டுக்குள்ளே -2 அப்படின்னு வரும். இப்போது 1/2 ப்ராக்கெட்டுக்குள்ளே 10 -3 -8 +24, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு வரும். அதே போல் 4 இன்ட்டு 2 5 இன்ட்டு 2 ப்ளஸ் 10ன்னு வரும். இப்போ இதை நீங்கள் எல்லாத்தையும் டோட்டல் பண்ணீங்க அப்படின்னா 1/2 ப்ராக்கெட்டுக்குள்ளே 24 34 44ன்னு வரும். ஸோ 44 நீங்கள் ரெண்டால் அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா 22ன்னு கிடைக்கும். ஸோ 22 தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். இப்படிதான் நீங்கள் இந்த கொஸ்டின் நீங்கள் சால்வ் பண்ணணும். ஒன்ஸ் இதை நீங்கள் கரெக்டாக அந்த ஃபார்முலாவை நீங்கள் நல்லா மைண்டில் வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி முக்கோணத்தோட பரப்பு உச்சிகள் அல்லது முனைகள் அல்லது புள்ளிகள் அப்படிங்கிற மாதிரி கான்செப்டில் கொடுத்து இந்த மாதிரி கொடுத்து கேள்வி கேட்டாங்கன்னா ஈஸியாக அவங்க ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் ப்ளஸ்ஸு மைனஸை கரெக்டாக நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணணும். நீங்கள் அங்கே மிஸ்டேக் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஆன்சர் மிஸ்டேக் தான் வரும். ஸோ அதனால் கரெக்டாக நீங்கள் இதில் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.